அப்போஸ்தலனாகிய பேதுருவை சிறையிலே போட்டு விட்டார்கள். இந்த சம்பவம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அவனை கொல்லும்படி ஏரோது, ஆமென், ஏரோது என்ன பண்ணாங்க? ஏசப்பாவை விசுவாசிக்கிற பிள்ளைகள் மாத்திரமல்ல, அவன் இயேசுவுக்காக அப்போ சீஷராக, முதன்மையான சீஷராக இருந்த பேதுரு அப்பதான் ஊழியம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்துல பிடிச்சி சிறையில போட்டுட்டான். ஆனா கர்த்தர் தூதர் அனுப்பி விடுதலை ஆக்கிட்டு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசுகிற காரியம் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே பேதுருக்கு தெளிவு வந்த பொழுது, அவன் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த ஒரு தெளிவு வருது. அது வரைக்கும் அவனுக்கு தெளிவு அல்ல. ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்கள் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாகவே அறிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஏரோதின் கைக்கு நாம் தப்ப வேண்டும். ஒவ்வொரு தேவ ஜனமும், ஊழியர்காரர்களே, சீஷர்களே, தேவ சபையில் இருக்கிற விசுவாசிகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை சிறையில போட்டானா, பாவம் என்ற சிறை, அக்கிரமம் என்ற சிறை, அவமானம் என்ற சிறை. ஹல்லேலூயா. உன் ஆத்மாவை சாத்தான் சிறைப்பிடிச்சிட்டானா, அவன் யார் தெரியுமா? ஏரோதின் ஆவி. இன்றைக்கு